ஏண்டா எப்பேற்பட்ட கட்சி திமுக? பேரறிஞர் அண்ணா வளர்த்த கட்சி அது. என் தலைவன் இனிய தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வளர்த்த கட்சி இது. சினிமாவுக்கு சினிமா உதயசூரியனை காட்டி காட்டி வளர்த்த கட்சிடா திமுக. கேவலம். அவர் வருவார், கதவை திறந்தே வைத்திருக்கிறாராம். வச்சான் ஆப்பு பத்தாம் தேதி சொல்லிட்டான். அவன் வரும்போதே பார்த்தீங்கன்னா அவனை போய் கருணாநிதி கூப்பிடுறான்னா இதை விட மானங்கட்ட பசங்க எவனாவது இருக்கானா? எவனாவது இருக்கானா? மானங்கட்ட தூக்கு போட்டு தொங்குங்கடா நீங்கெல்லாம். விஜயகாந்த் வருவான், அப்படி என்னடா பதவி அரிப்பு உங்களுக்கு? அப்படி என்னடா பதவி சுகம்? தொண்ணூத்தி மூணு வயசாக போகுது, தொண்ணூத்தி மூணு வயசு பதவி சுகம், பதவி அரிப்பு. அவர் வருவாராம், ஒரு காத்துக்கிட்டே இருக்கிறாராம். இவன் சொல்லிட்டான், அவன் வரலன்னு ஒண்ணு இவர் காத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு கருணாநிதி. இவன் சொல்றான், துரைமுருகன் சொல்றான். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? ஐஸ்கிரீம் இருக்கு தெரியுமா, ஐஸ்கிரீமு, அதுல மேல செரிப்பழம் இருக்கு, அந்த செரிப்பழத்தை தூக்கி போட்டுட்டு ஐஸ்கிரீமு தான் சாப்பிடுவாங்க, செரியை யாருமே விரும்புறதில்ல, அதனால பழம் போயிடுச்சு, நாங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம்னா அவன். அதாவது குழந்தைங்க எப்போன்னே பார்த்தோன்னையே சிவப்பா இருக்கா வெள்ளையா இருக்கான்னு தான் பார்க்க, இவன் வித்தியாசமா எப்படி யோசிச்சிருக்கான் பாருங்க. அதாவது இப்படியெல்லாம் சொல்லி அவன் வரலாமான்னு எதிர்பார்க்கிறானுங்க. ஆனா அவன் வரலேன்ட்டான். ஏன்னா இவனுக்கு யோக்கியதான் அவனுக்கு தெரிஞ்சிருக்குது. இவனுக்கு உள்ள வச்சு செருப்பாலே அடிப்பானுங்கன்னு தெரியும். ஏன்னா இவனுக்கு கழுத்திருக்கிற பசங்கன்னு தெரியாதா?